அம்னோனுக்கு அவன் தலை மேல அவ்வளோ பெரிய இடி விழுகிறதுக்கு வேற எதுவுமே காரணம் இல்லை. மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டான். அவன் முதல்ல ராஜாவினுடைய குமாரனா இருந்து இப்படிப்பட்ட ஒரு அசிங்கம் பிடிச்ச காரியத்தை செஞ்சது தப்பு. அந்த பொண்ணை வீட்டுக்கு வர வச்சது தப்பு. அவனுடைய நண்பனுடைய ஆலோசனையை கேட்டது மிகப்பெரிய தவறு. அவன்கிட்ட போய் ஆலோசனை கேட்ட உடனே அவன் தப்பான ஆலோசனை சொல்றான். அவங்க அப்பா நோயாளின்னு பார்க்க வந்தார். பார்க்க வந்த அப்பா கிட்ட என் தங்கச்சி வந்து எனக்கு பணியாரத்தை சுட்டி கொடுத்தா நான் சரியாவேன்னு சொல்லி அந்த பிள்ளைய சமைக்க வச்சு, அந்த புள்ள சமைச்சு வச்சிருக்கு சாப்பிடுனா இல்லை நீ எனக்கு பெட்ரூம் வரைக்கும் கொண்டு வா அப்படின்னு சொல்லி துணிகரம் பாருங்க, பெட்ரூம் வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு பிறகு அந்த பிள்ளையினுடைய கையை பிடிச்சி இல்ல இன்னைக்கு நீ தப்பு பண்ண போறேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த புள்ள வேணாம் ஐயா, ஏனா ஏன் அப்படின்னா இஸ்ரவேல்ல நீ மதிகட்டவனை போல இருப்பாய், நம்ம நல்லா இருக்காது, பிரச்சனை இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லலை, கண்டிப்பா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்பாட்ட ஒரு வார்த்தை கேளு, முறைப்படி அவர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரு, நீ அவசரப்படாத, நீ அவசரப்படாத. சத்துருடைய மிகப்பெரிய ஆயுதமே உன்னை அவசரப்படுத்துறது மகனே, உன்னை அவசரப்படுத்துறது மகளே, ரொம்ப கவனம். காலத்துக்கு முன்னாடி நீ அவசரப்படவே கூடாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் வச்சிருக்கிறாரு. காலத்துக்கு முன்னாடி நீங்க அவசரப்பட்டீங்கன்னா பைபிள் சொல்லுது, நீ காலத்துக்கு முன்னாடி இறந்துருவ. நீ ஏன் உன் காலத்துக்கு முன்னாடி சாக வேண்டும்? நீங்க வந்து இருபது வருஷம் தாண்டி பார்க்க வேண்டியதை இப்ப பார்த்தீங்க, பத்து வருஷம் தாண்டி அனுபவிக்க வேண்டியதை இப்ப அனுபவிக்கணும். சத்துருடைய எல்லா வஞ்சகமுமே ஆதியிலே அவன் செஞ்சது என்ன அப்படின்னா, அவ அவன் பண்ணின ஒரு மிகப்பெரிய இது வஞ்சகமே என்னன்னா அவசரப்படுத்துறான். நீ போய் பறிச்சுக்கோ, தின்னுக்கோ, லேட்டா தர்றது உனக்கு எதுக்கு, இப்பவே இப்பவே இந்த ஜபத்துல இப்போ இருக்கிற யாராவது ஒருத்தர் நீ செய்து கொண்டிருக்கிறது கர்த்தருக்கு பிரியம் இல்லாத இருக்குமானால் இப்ப நீ யோசி, இந்த வயசுல அது உனக்கு தேவையாமா? இப்ப தேவையாடா அது உனக்கு மகனே? இப்போ உனக்கு அது தேவையா? இப்போ உனக்கு தேவையா? இப்ப அந்த காதல் உனக்கு தேவையா? நீ என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? இன்னும் நிறைய நீ செய்ய வேண்டியது இருக்குது. நீ சாதிக்கவே இல்லை, நீ இன்னும் வேலையிலே ஏறல, நீ இன்னும் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கல, நீ இன்னும் சரியான ஒரு பொசிஷனுக்கே வரல. ஆனா இப்ப பாரு, பத்து வருஷத்துக்கு பிறகு வர வேண்டியது உங்களுக்கு இப்போ வந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வர வச்சு உன்னுடைய டைம் முழுக்க வேஸ்ட் பண்ணி கடைசியில அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாம சந்தோஷப்படவே முடியாம உங்களை அழிக்கணும்னு சத்துரு திட்டம் போட்டதுனாலதான் காலத்துக்கு முன்னாடி உங்களை அவசரப்படுத்துறான். இந்த காலம் அது அல்ல, இந்த காலம் அது அல்ல. அப்போ வந்து அவசரப்படுத்தி அவன் சொன்னதுக்கு அப்புறம் கேட்கல, வலுக்கட்டாயமா அந்த புள்ளைய பிடிச்சி அந்த புள்ளையோட சேர்ந்து அந்த புள்ளைய கெடுத்து வேதம் சொல்லுது கற்பழித்தான். யாருமே அங்க இல்லை, எல்லாரையும் வெளியே துரத்திட்டு கற்பழிச்சான். இப்போ அது அந்த அந்த பாவம் செஞ்சு முடிஞ்ச உடனே அவனுக்கு வெறுப்பாயிருது. அப்ப வந்து அவன் அங்க நின்றுட்டு இருக்கிறான். நின்றுட்டு உடனே அவன் சொல்றான், நீ வெளியே போயிரு அப்படின்றான்.
வெளியே போயிருந்த உடனே அந்த புள்ள சொல்லுது, என்ன நீ இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கிற, என்ன இப்படி செஞ்சுட்டு இருக்கிற, என் கூட என்ன நீ வலுக்கட்டாயமா பண்ணி தப்பு பண்ணதே பெரிய தப்பு இல்லவா, இப்ப என்ன வெளியே துரத்துற அப்படின்னு. நீ வெளியே போறியா இல்லையா, இப்ப வெளியே போறியா, கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளவா? அந்த பொண்ணு, நான் எப்படி இப்படி வெளியே போவேன், வெளியே போக முடியாது, இது வெளியே தெரிஞ்சா அவமானம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லு. உடனே வெளியே இருக்கிற ஆட்களை பார்த்து கூப்பிட்டு, ஏ இந்த பொண்ணை தூக்கி இந்த பொண்ணை பிடிச்சி வெளியே தள்ளுங்க. இப்பதான் இவன் தப்பு பண்ணுனதை கூட ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா சரி ஓகே மன்னிச்சுதாருன்னு கூட சொல்லலாம். அதற்கு பிறகு ஒரு துணிகரமான ஒரு இருதயம் வருது பாருங்களேன். என்ன யாருமே தப்பு பண்ணலையா, எங்க அப்பா தப்பு பண்ணலையா, இவர் தப்பு பண்ணலையா, அவர் தப்பு பண்ணலையா, அந்த புள்ளைய பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி அந்த புள்ள தலை மேல சாம்பலை போட்டுட்டு அப்படியே ஒரு அனாதையை போல அழுதுட்டே போறது பாருங்களேன். அந்த சத்தம் ஆண்டவருடைய சமூகத்துல போய் எட்டிருச்சு. இங்க இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, உன்னை ரொம்ப அன்பாய் கேட்கிறேன், நீ சில நேரத்துல பண்ற மிஸ்டேக்கை கூட ஆண்டவர் ஆண்டவர் வந்து மன்னிச்சிருவாருப்பா, மன்னிச்சிருவார். நீ மன்னிப்பு கேட்டா கண்டிப்பா மன்னிப்பு உனக்கு கிடைக்கும். ஆனா துணிகரம் இருக்கு பாரு, அதான் திமிர்த்தனம்னு சொல்லுவாங்கல்ல. அவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டோம் அப்பாவை திட்டுறது, அவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டோம் அம்மாவை திட்டுறது, அவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டோம் கொஞ்சம் கூட உணர்வே இல்லாம என்ன இப்போ என்ன இப்போ யாருமே பண்ணாததா பண்ணிட்டேன், யாருமே செய்யாதா செஞ்சுட்டேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஆண்டவர் வேதம் சொல்லுது, தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணி. உங்க மனசுக்குள்ள என்ன வரணும் அப்படின்னா, சிலருக்கு சர்ச்சில் உட்காந்து பார்த்தீங்கன்னா செல்போனை நோண்டிட்டு இருப்பாங்க, சர்ச்சில் உட்காந்து எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு இருப்பாங்க, சர்ச்சில் உட்காந்து சேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து அது அது யாராவது ஒருத்தர் சொன்னா அது அது ஃபீலே இருக்காது. அது அது ஃபீல் இருக்காது. என்ன இப்போ என்ன பிரச்சனை இப்போ? ஆமா, அவர் போடுற மொக்கைக்கு அவர் இப்படி மொக்கை போட்டிருக்கிறாரு, அவர் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் இப்படி பண்ணிட்டு இருந்தாருன்னா எங்களுக்கு வந்து கண்டிப்பா வேற. அப்போ நான் சொல்றேன், ஒரு தேவாலயத்துல உட்கார்ந்து ஒரு பயமே இல்லாம ஒரு பக்தியே இல்லாம நீ தப்பு பண்றதே மிகப்பெரிய பாவத்துக்குரியது. அதையும் இல்லாம நீ உன்னை நிரூபிக்கணும்னு நினைச்சு நீ திரும்பவும் உன்னுடைய இருதயத்துல துணிகரம் கொள்றது, கண்டிப்பா சொல்றேன், உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமா இருக்கவே இருக்காது. ஆசீர்வாதமா இருக்கு. யாரு யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல, யார் அப்படி வந்திருக்காங்கன்னு தெரியல. ஆனா உண்மையிலே அன்பு மகனே மகன், ரொம்ப கவனமா கவனிச்சுக்கோ. உன் இருதயத்துல அகக அகங்காரம் கொண்டாயானால், உன் இருதயத்துல உங்க இருதயத்துல துணிகரம்ன்ற ஒண்ணு வந்துச்சுன்னா, அதான் சங்கீதக்காரன் ஐயா தாவீது ஜெபம் பண்ணும்போது கூட அப்படி ஜெபம் பண்றான். என்ன தெரியுமா? துணிகரமான பாவங்களுக்கு என் அடியனை. இப்போ தாவீது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசன் தான். ஏற்கனவே ஒரு டைம் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன வேண்டாம்னு சொல்லி எண்ணுனதுக்கு கர்த்தர் வந்து தண்டனை கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு மூணு தண்டனையை வச்சு இதுல உனக்கு என்ன தண்டனை வேணும்னு ஆண்டவர் கேட்டார்.
அந்த அளவுக்கு ஆண்டவர் தாவீதை நேசிச்சாரு. ஆனா பத்சேபாள் விஷயத்துல மட்டும் ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்றாரு, சத்ரு தூசிக்கிறதுக்கு நீ காரணமா இருந்தபடினால் உனக்கு பிறந்த பிள்ளை கண்டிப்பா செத்துருண்டான்னு சொல்லி, நீ ஒளிப்பிடத்துல நீ வந்து மறைவிடத்துல செய்தாய், உன் சன்னதி ஒளிப்பிடத்துல செய்யுன்ற ஒரு மிகப்பெரிய சாபத்தை தாவீது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசனா இருந்தாலும் வாங்குறதுக்கு என்ன காரணம்னா, அவனுடைய மனசுக்குள்ள இருந்த அந்த அந்த தெனாவட்டு, தான் ராஜான்ற ஒரு கௌரவம் இருக்கு தெரியுமா? அவனுடைய ராஜ்ய பாரத்திலே உரியா மாதிரி ஒரு நல்ல சேவகன் வேற யாருமே கிடையாது. அவ்வளோ நல்ல சேவகன் அப்படின்னா இடையில லீவுக்காக அவனை வர்றதுக்காக அனுப்பி விடும்போது தாவீது பத்சேபாள்கிட்ட தப்பு பண்ணிட்டான். அதை மறைக்கணும்னு சொல்லி ரொம்ப அழகா அவனை வர சொல்றான். இவன் உரியா வந்துட்டான். வந்துட்டு வீட்டுக்கே போல. உடனே இவன் சொல்றான், நீ வீட்டுக்கு போப்பா, நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயிட்டு வர வேண்டியது தானே. இல்ல ராஜாவுனுடைய வேலை செய்யறவங்க எல்லாம் யுத்தத்துல இருக்கும்போது நான் எதுக்குங்க போகணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இவன் வீட்டுக்கு போக வைக்கணுன்றதுக்காக அவனுக்கு நிறைய குடிக்க கொடுக்குறான். அடுத்த அடுத்த துணிகரம், ராஜான்ற துணிகரம். சரி, குடிக்க கொடுத்து இப்பவாது போவான்னு பார்த்தா அப்பவும் அவன் ஒண்ணுமே சொல்லலை. சரி, இவன் என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆக மாட்டான் போல தெரியுதுன்னு அவன் கையிலேயே ஒரு லெட்டர். என்ன லெட்டர் தெரியுமா? யுத்தம் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த உரியாவை முன்னாடி நிறுத்தி கொன்று அப்படின்றது மாதிரி யோ யாருக்கு? யோவாபுக்கு ஒரு கடிதம். அப்போ அந்த யோவாப் இவன் தன்னுடைய தன்னுடைய மரண கடிதத்தை கையில வாங்கிட்டு சந்தோஷமா அதை பிரிச்சு கூட படிக்காம அவ்வளவு விசுவாசமா அவ்வளவு நம்பிக்கையா கொண்டு போய் யோவாப்ட்ட கொடுக்குறான். யோவாப் பிரிச்சு படிச்சு பார்த்துட்டு, ஏண்டா பைத்தியக்கார, உன்னை கொல்றது தாண்டா ராஜா எழுதி கொடுத்துருக்கிறாரு, அதை கூட உனக்கு தெரியலையடா, அவ்வளவு விசுவாசம். அதுக்கு பிறகு இப்போ யுத்தத்துல இருந்து இப்பதான் வந்திருக்கிறான், இவனை இவனை எப்பவுமே முன்னாடி விட்டதில்லை, எதுக்கு என்ன முன்னாடி விடுறீங்க அப்படின்னு கூட அவன் கேட்கல. முன்னாடி விட்டு அவன் சரி நம்ம ஒதுங்கி நம்முடைய உயிரை காப்பாத்திக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கல. அவன் செத்துட்டான். அவனோடு கூட நிறைய பேர் செத்துட்டாங்க. ராஜாவுக்கு ஒரு நியூஸ் வருது, இந்த மாதிரி யுத்தம் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் ஃபெயிலியரா தான் போச்சு, கொஞ்சம் பேரை எதிரிகள் வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜாவுக்கு அப்படியே கோபம் வரும்போது யோவாப் வந்து உன்னுடைய அடியானாகிய உரியாவும் செத்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோ பெரிய கோபம் வந்தான் அவனுக்கு. பாவம் கண்ணை மறைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, பாவம் கண்ணை மறைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அவ்வளவு கோபமா வந்தவன் உரியா செத்துட்டான்னு கேள்விப்பட்ட உடனே ஆமா ஆமா பரவாயில்ல, யுத்தம்னா தான் இங்கே நாள் சாகிறது அங்க நாள் சாகிறது சகஜம்தான், பரவாயில்ல யுத்தத்தை முடிச்சுட்டு வாங்க. இந்த துணிகர ஒரு ஆட்டுக்காக ஜீவனையே கொடுத்தவன் தாவீது. ஒரு ஆட்டுக்காக தன்னுடைய ஜீவனே, ஒரு மிருகத்திற்காக தான் வளர்த்தின அந்த ஆட்டை வேற யாரும் பறிக்க கூடாதுன்றதுக்காக தன்னுடைய ஜீவனையே பணயம் வைத்து அந்த ஆட்டை சிங்கத்தினுடைய வாயிலிருந்து மீட்டு கொண்ட அதே தாவீது இப்போ அவனுடைய கண்ணு நிறைய பாவம், தான் ராஜா எது பண்ணினாலும் தப்பு இல்லைன்ற ஒரு கான்செப்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய தனக்கு நம்பிக்கையாய் தான் கூட ரொம்ப ஆசீர்வாதமாய் இருந்த அந்த மனுஷனையே கொல்றதற்கு அவன் மனசாட்சி குத்தவே இல்லை. இங்க இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, ஒரு பொய் சொன்னாலே தப்புன்னு நினைச்ச நீ, ஒரு பொய் சொன்னாலே தப்புன்னு நினைச்ச நீ, நீ வாழ்க்கையில எடுத்த ஒரு பெரிய தீர்மானம் அப்பாவை கண்ணீர் வடிக்க கூட கூடாது, எங்க அம்மாவை அழ வைக்க கூடாது, எங்க அம்மாவை அழ வைக்க கூடாது. எத்தனை தீர்மானம். ஆனா இன்னைக்கு அவ்வளவு கெட்ட வார்த்தையில உங்க அம்மாவை போன் எடுத்ததுக்கு, போனை அட்டன் பண்ணதுக்கு, சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கு, உன்னை காலையில வந்து எழுப்பி விட்டதுக்கு, நீ போகலையான்னு கேட்டதுக்கு, நீ சர்ச்சுக்கு ஏன் போகலன்னு கேட்டதுக்கு, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்பட்டு அம்மா அப்பாவை கெட்ட வார்த்தையில பேசுறவங்க கூட நிறைய பேர் இந்த ஜபத்துல இருக்கிறீங்கல்ல. திட்டுனதுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் கூட மனசாட்சி உங்களுக்கு எங்க அம்மாவை திட்டிட்டேனேன்னு கூட யோசிக்காம அடுத்த நிமிஷம் மறுபடியும் போய் அவங்க மேல சத்தம் போட்டு, என்ன இப்போ என்ன இப்போ ஏன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிற, போடு ஒழுங்கா சாப்பாடை போடு, ஆமா நீ செஞ்சதுக்கெல்லாம் உன்னை இன்னும் நிறைய திட்டணும். ஒரு சாரி கூட கேட்காம நான் பண்ணது தப்பு வருந்துறேன் அப்படின்னு சொல்ல வருந்தாம உங்க மனசு இவ்வளவு கல்லா கல்லா ஆயிடுச்சுன்னா நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கு எப்படி இறங்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஆண்டவரே நொறுங்குண்டதும் கர்த்தருடைய சமூகத்துல போய் அவன் தப்பு பண்ணலையா, இவன் தப்பு பண்ணலையா, இவன் செய்யலையா, அவன் செய்யலையா அப்படின்னு கேட்கிறவங்கள ஆண்டவர் விரும்பல. ஆண்டவர் விரும்பல. ஆண்டவரே என்னை எப்படியாவது தூக்கி எடுங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறவங்கள தான் கண்டிப்பாக ஆண்டவர் விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.